திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் கோவிலூர் கிராமத்தில் எழுந்தருள் இருக்கக்கூடிய ஸ்ரீபூ சமேத ஸ்ரீ ஆதிகேஸ்வர சுவாமி ஆலயம். நம்ம கோவில் யூடியூப் சேனலில் இன்றைக்கி நாம் பதிவு பண்ணக்கூடிய திருத்தலமானது ஆதிகேசவ பெருமாள் ஆலயம். கோவிலூர் கிராமத்தில் மையமாக அமைந்துள்ள அற்புதமான ஸ்தலம். ஆதிகேஸ்வர சுவாமிக்கு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஆதிகேஸ்வர சுவாமியோடைய ஆலயம். அற்புதமான கோவில், அழகிய சிறிய கிராமத்திலே அமைந்துள்ள ஆலயமானது மிகவும் சிறப்பான முறையில் அமைந்துள்ளது. இந்த பக்கத்திலே அற்புதமான ஆதிவராக சுவாமி நித்திய கல்யாணமூர்த்தி திருவடந்தையில் எப்படி சேவை சாதிக்கிறாரோ அதுபோல அற்புதமாக பூமிதேவி சமேத ஆதிவராக சுவாமி நின்ற திருக்கோலத்திலே வடக்கு நோக்கிய ஸ்தலமாக அமைந்துள்ள. அதே மாதிரி இந்த பக்கத்தில் ஆஞ்சநேய சுவாமி அற்புதமாக தெற்க பார்த்து விசேஷமான பக்தாஞ்சநேய சுவாமி அற்புதமான ஆஞ்சநேயரோட விமானம். இந்த பக்கத்தில் வராக சுவாமியோட விமானத்தோட அற்புதமான கருடாழ்வார் சன்னதி, விசேஷமான ஆலய திருக்கோலத்திலே விசேஷமான சுவாமியோடைய மூர்த்தி. இந்த பக்கத்தில் அற்புதமான கருடாழ்வாரோடைய சன்னதி, விசேஷமான கருடருடைய விமானத்தோடு ஆலயம். ஆலயத்தை வலம் வரும்போது அற்புதமான விமான ராஜகோபுரத்தோடு தாயார் சன்னதி, கஜலட்சுமி தாயார் இங்கே தனிக்கோவில் தாயாரா விசேஷமாக இருக்கா. இந்த பக்கத்தில் பெருமாளுடைய ஆதிகேஸ்வர சுவாமியோடைய விமானம் அழகிய வண்ண பூச்சிகளோடு ஆகி விசேஷமான விமான தரிசனம், விமான மூர்த்திகள்லாம் விசேஷமாக பார்க்கலாம். இந்த பக்கத்தில் கஜலட்சுமி தாயார், தாயாரோடைய அற்புதமான விமானம், பெருமாளுடைய ஆலய பிராகாரம். இந்த பக்கத்திலே வைகுண்டவாச பெருமான் தசாவதார மூர்த்திகளோடு சுதர்சன மூர்த்திக்கு தனி சன்னதி, சுதர்சன மூர்த்தியோடைய சன்னதி, சக்கரத்தாழ்வார் சன்னதி, சக்கரத்தாழ்வாரோடைய விமானம். இந்த பக்கத்தில் வடக்கு நோக்கிய சுவாமியோடைய விமான கோபுரங்களோட சின்ன பிராகாரத்தோடு அமைந்துள்ள ஸ்தலம் கோவிலூரில் இருக்கக்கூடிய ஆதிகேஸ்வர பெருமானுடைய ஆலயம். இந்த ஆலயத்தில் விசேஷமான பவித்ரோத்சவ சமயத்தில் நம்ம கோவில்னு சொல்லக்கூடிய யூடியூப் சேனலில் இந்த கோவிலோடைய சிறப்புகள்லாம் நாம் தெரிவிக்கிறோம். அனைவரும் நம்ம யூடியூப் சேனலில் இருக்கக்கூடிய பக்தர்கள்லாம் இந்த கோவிலூரில் இருக்கக்கூடிய ஆதிகேஸ்வர சுவாமியோடைய அனுகிரகத்தோடு நமக்கு எல்லாரும் வளமும் நலமும் கிடைக்க வேண்டி அந்த ஆதிகேசவ பெருமாளை பிரார்த்திச்சுக்கிறோம். எம்பெருமானுடைய அனுகிரகத்தாலே இப்போ ஆதிகேஸ்வர சுவாமியோடைய மூலமூர்த்தியை நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கத்துலேயும் அற்புதமான தோரபாலகர் ஜெய விஜயனை பிரார்த்திச்சுட்டு பெருமாள் மூலமூர்த்தி ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஆதிகேஸ்வர சுவாமி.